அனைவருக்கும் வணக்கங்க. AADHI BAIRAVAR MANTRA channel பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசையோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பீடை தரித்திரம் மற்றும் சகல விதமான கண்ணீர் பாதிப்புகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாக போகக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம AADHI BAIRAVAR MANTRA channel பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இது செய்கிற மாதிரி இருக்கும். இதற்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான கலப்படம் இல்லாத எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய். அடுத்ததாக ஏகபத்னி என்று சொல்லக்கூடிய செடியினுடைய இலை. இந்த ஏகபத்ன செடி என்று சொல்லக்கூடிய இலையானது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இலை. இதில் நம்ம வந்து தீபம் போடும் பொழுது எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் அனைத்தும் நீங்கும். அதோடு கண்ணீர் பாதிப்புகளும் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளும் முற்றிலுமாக இந்த தீபத்தின் மூலம் எரிந்து சாம்பலாகும். அந்த ஏகபத்னி என்று சொல்லக்கூடிய இலையை ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் முழுவதுமாக அந்த ஏகபத்னி சிலையை சுருட்டி அந்த விளக்கில் நீங்கள் தீபம் போடுற மாதிரி இருக்கும். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். இல்லை சூழ்நிலை காரணமாக செய்ய முடியாத நபர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் பொழுது இறங்கும் பொழுது, அதாவது ஐந்து மணிக்கு மேலாக ஏழு மணிக்குள்ளாக இந்த தீபத்தை நீங்கள் போடலாம். இந்த ஏகபத்தினி செடி என்று சொல்லக்கூடிய செடியானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த செடி. இது கிடைக்கக்கூடியதும் வந்து பார்த்திங்கன்னா சற்று அபூர்வமாக தான் இருக்கும். அந்த செடியில் விளக்கு போடும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தரித்திரங்களும் முழுமையாக நீங்கி வீட்டில் வரக்கூடாத செல்வங்கள் வந்து சேரும். கிடைக்காத நற்பலன்கள் அதி அபூர்வமாக கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோரும் இதை முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.